சித்திரை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு 2024 எப்படி இருக்க போகுது? நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்குமா அப்படின்னா நல்ல குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படும். நல்ல சம்பாத்தியம் இருக்கும். வெளிநாடு போய் கூட உயர்கல்வி படிப்பீங்க, சம்பாத்தியம் பண்ணுவீங்க, சொந்த தொழில் பண்ணுவீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எதை தொட்டாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. இளைய சகோதரர்களால் நல்லது நடக்கும். அதே நேரத்தில் எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. மற்றபடி நல்ல சம்பாத்தியம் பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. வீடு, வாசல், மனை என்று கார், பங்களா என்று சொஃபஸ்டிகேஷன் லைஃப் கண்டிப்பாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாயினுடைய நட்சத்திரமாக இருக்கிறதால கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. கோபத்தை அடக்கி கொண்டால் நீங்கள்